ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். இன்றைக்கி நம்ம பாண்டியா டாக்கீஸில் இயக்குனர் ராம் அவர்களுடைய பறந்து போ திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தேட்டரில் பார்த்துருந்தேன். இந்த படமும் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மாமன் படமும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. மாமன் படத்தை பற்றி அடுத்த ரிவ்யூவில் நம்ம பேசலாம். பறந்து போ படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் நான் தேட்டரில் நானும் என் ஃப்ரெண்டு தான் உட்காந்து பார்த்தோம். பார்க்கும்போது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆச்சு. என்ன இந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், மண்டையில் கொட்டி உட்கார வச்சுட்டு சொல்கிறத கேள்றான்னு சொல்கிறத விட்டுட்டு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, ஸ்க்ரீன் ஃபுல்லாக, ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிற வந்துட்டு கல்ஃப் கண்ட்ரியில் பஹ்ரைன் அப்படிங்கிற ஒரு நாட்டில், இங்கே தேட்டரில் வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக இயக்குனர் ராம் அவர்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லோரும் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு சீன்லேயும் வந்துட்டு அவங்களாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்க. சரி, நமக்கு தான் வயசாகிடுச்சு அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா வந்திருக்க ஆடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு ஏஜுக்கு மேலே உள்ள ஆளுங்க. ஆனால் படம் முடியும் போது வந்துட்டு ராம் அவர்கள் வந்துட்டு ஒரு சென்டென்ஸ் போட்டிருந்தாப்புல எண்டு கார்டில். என்ன அப்படின்னா, நமக்கு எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் நம்மளோட பொழப்பு தழப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது குழந்தைங்களோட வந்துட்டு காடு, மலை, குளம், குட்டை, ஏரி, கம்மா, கரை எல்லாத்தையும் ஏறி இறங்கணும். குறைஞ்சபட்சம் குழந்தைங்களோட மனசு விட்டாவது பேசணும். அவங்களுக்கு இந்த வயசில் வந்துட்டு இந்த அளவுக்கு டிப்ரெஷன் வந்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மெசேஜை வந்துட்டு கன்வே பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக இடையில அஞ்சலி, சிவா இவங்களெல்லாம் வந்துட்டு சேர்த்துருக்காங்க. ஓகே, படம் ஒரு தடவை பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் நிறையா படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் வாய்ப்பு கிடச்சா ஓடிடிலலாம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். பறந்து போ, குழந்தைங்களோட மனசு விட்டு பேசுங்க.